இயற்கையின் குட்டி ஹீரோக்கள் எறும்புகளின் அற்புத உலகம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது எறும்புகள் இந்த சிறு உயிரினங்கள் பூமியில் வந்து மூலை முடுக்கெல்லாம் தங்களுடைய அசாதாரண வாழ்க்கை முறையால் வந்து ஆச்சரியப்படுத்துகிறது. அதாவது 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய இவை வந்து இயற்கையின் மிக சிக்கலான சமூக அமைப்புகளை உருவாக்கி அறிவியல் உலகை வியப்பில் ஆழ்த்துகிறதுன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா எறும்புகள் ஒரு கூட்டத்தில் வாழ்கின்றன. அது ஒரு நரகத்தை போலவே இயங்குகிறது. ஒவ்வொரு எறும்புக்கும் வந்து தனி வேலை. ராணி வந்து முட்டையிடுகிறது, தொழிலாளர்கள் உணவு சேகரிக்கிறார்கள், புரட்சிகரமாக வந்து சில விவசாயிகளாக கூட செயல்படுகிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா எறும்புகள் வந்து உலகளவிலேயே ஒரு சூப்பர் காலனி உருவாக்கி உள்ளன. இது ஆயிரக்கணக்கான மைல்கற்களுக்கு வந்து பரவி ஒரு இனமாக வந்து ஒத்துழைக்கிறதாம். இப்படி ஒரு ஒருங்கிணைப்பு வந்து மனித சமூகங்கள்லேயே அரிதுன்னு தான் சொல்லலாம். இவற்றின் தொடர் முறை பார்த்தீங்கன்னா பெரமோன் அப்படின்ற ஒரு வாசனை சமிஞ்சைகள் மூலம்தான் நிகழ்கிறதாம். அதாவது ஒரு எறும்பு உணவை கண்டால் வந்து அது வாசனை பாதை விட்டு செல்கிறது, மற்றது வந்து அதை பின்பற்றி ஒரு சரியான ஒரு நெடுஞ்சாலை வந்து உருவாக்குறது. எறும்புகளின் புத்திசாலித்தனம் பார்த்தீங்கன்னா அவற்றின் கட்டுமானங்களில் வந்து தெரிகிறது. ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா எறும்புகள் தங்களுடைய உடலை வந்து பயன்படுத்தி உயிருள்ள பாலங்களை வந்து உருவாக்குகிறது. இதனால் மற்றவை பார்த்தீங்கன்னா ஆறுகளை வந்து கடக்குகிறது. இவை ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 50,000 புழுக்களை வந்து வேட்டையாடும் திறன் கொண்டவையாம். இன்னொரு வகை வந்து அற்றா இலை வெட்டி எறும்புகள் வந்து இலைகளை வெட்டி வந்து பூஞ்சை தோட்டங்களை வந்து வளர்க்குகிறதாம். இது ஒரு முழுமையான விவசாய முறை. மனிதர்களை விவசாயம் தொடங்குவதற்கு முன்பே வந்து இவை வந்து அதை செய்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா எறும்புகளின் உடல் வலிமை நம்மளை வந்து தியக்க வைக்கிறதுன்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு எறும்பு பார்த்தீங்கன்னா தண்டை இடையை விட 50 மடங்கு அதிக எடையை தூக்கும். இது வந்து மனிதர்களுடன் ஒப்பிட்டால் அது வந்து சராசரி மனிதன் அதாவது 4000 கிலோ எடையை வந்து தூக்குவது போல. புல்லட் எறும்பு வந்து பார்த்தீங்கன்னா உலகின் வந்து மிக வேதனையான ஒரு கொட்டுத்தலை உருவாக்குகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் 24 மணி நேரமும் தொடரும் வலியை தருகிறது. அறிவியல் ஆய்வுகள் இதை வந்து தீயில் நடப்பது போல உணர்த்துவதாக வந்து கூறுகிறார்களாம். எறும்புகள் பார்த்தீங்கன்னா இயற்கையின் வந்து சுத்திகரிப்பாளர்கள். இவை மண்ணை வந்து அகழ்த்து காற்றோட்டத்தை வந்து மேம்படுத்தி தான் விதைகளை வந்து பரப்புகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எறும்புகள் வந்து சிறியவை, ஆனால் அவற்றின் தாக்கம் வந்து மகத்தானது. அதாவது அவற்றின் ஒத்துழைப்பு, புத்திசாலித்தனம், விடாமுயற்சி ஆகியவை பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து பிரமிக்க வைக்கிறது. இந்த நுண்ணிய உயிரினங்கள் இயற்கையின் அற்புதங்களை நமக்கு உணர்த்துகிறதா. அடுத்த முறை ஒரு எறும்பை வந்து பார்க்கும் பொழுது ஒரு கணம் நின்று இந்த குட்டி ஹீரோவின் வந்து அசாதாரண உலகை வந்து ரசிக்கணும் இல்லையா? இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் எறும்புகளை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.